அமிலம் அதிகமாக சுரக்குது வயிற்றுல. அமிலத்தை அதிகமாக சுரக்க வைக்கிற சமாச்சாரங்கள் நீங்கள் சொல்கிறதெல்லாம் காரமானது, எண்ணெய் பொருள் எல்லாமே அமிலத்தை அதிகமாக சுரக்க வைக்கும். அதனால தான் அந்த அசிடிட்டி, வயிற்றுல ஆசிட் அதிகமாக வந்தால் எரிச்சல் வரும், வயிற்றுல எரிச்சல் வந்துடும். ஒரு ஆட்களை பார்த்துட்டு நம்ம வயிறு எரியிறது அது வேறு. இது வந்து எப்போதும் இங்கே ஒரு எரிச்சல் இருந்துகிட்டே இருக்கும். அது நெஞ்சு வரைக்கும் வரும் நமக்கு வந்து. சரி, சில ஆட்களை பார்த்தா வயிற்று எரிச்சலாக இருக்குது. அந்த அசிடிட்டி உள்ளவங்களுக்கு சில சில particular group, O group positive அந்த மாதிரி உள்ள இரத்த குரூப் உள்ளவங்க, சில ப்ரோன் இண்டிவிஜுவல் அதுக்கு உள்ளவங்களுக்கு என்ன ஆகும், நீங்கள் காரமாக எண்ணெயாக சாப்பிட்டீங்கன்னா அந்த வயிற்றுல ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து ரொம்ப அதிகமாக சுரக்கும். அது எவ்வளோ இருக்கணுமோ அவ்வளோ தானே சுரக்கணும், அதிகமாக எக்ஸஸாக சுரக்கும். இந்த காரம், எண்ணெய், டீ, காஃபி இதெல்லாமே அதிகமாக சுரக்கும். அப்போது என்ன ஆகும், அந்த ஆசிட் வந்து வயிற்றுல இருந்தால் பிரச்சனை இல்லை, இங்கே வரைக்கும் வந்துடும், நெஞ்சு வரைக்கும் வந்துடும். அந்த லோயர் ஈசோபேஜியல் ஸ்ஃபிங்டர்னு ஒன்று இருக்குது. அந்த ஈசோபேகஸ் உணவு குழாய் கீழே முடியும் போது ஒரு சுருக்கு தசை இருக்குது, அதை அழுத்தி பிடிச்சிக்கிடும். நீங்கள் என்ன தான் அப்படி தலைகீழ நின்னா கூட அந்த பக்கம் உணவு வெளியில் வராது, அழுத்தி பிடிச்சிக்கிடும். அது லேக்ஸாக இருக்குன்னு வைங்க, கொஞ்சம் லூஸாக இருக்குன்னா அந்த உணவு உணவு குழாய்க்குள்ளேயே வந்துட்டு வந்துட்டு போகும். ஆசிட் மேலே வந்து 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 புண்ணாக்கிடும். அப்போ ஒரு எரிச்சல் காந்தல் வந்துடும். அப்போ ஆசிடை குறைக்கக்கூடிய மாதிரி உணவு பழக்கங்களை கொஞ்சம் மாற்றிக்கணும். காரம் இல்லாமல், எண்ணெய் பதார்த்தம் அதிகம் இல்லாமல் உணவு பழக்கங்களை மாற்றிக்கணும். டீ காஃபி அவாய்ட் பண்ணிவிட்டு பால், ஹார்லிக்ஸ் அந்த மாதிரி எதுவும் குடிச்சிக்கணும். இளநீ அப்படி குடிச்சிக்கலாம். வேலைக்கு சாப்பிடணும். ரொம்ப நேரம் லேட்டானாலும் ஆசிட் அதிகமாகும். இதெல்லாம் செய்துட்டு குறையலைன்னா நீங்கள் அதுக்கு ஒரு மாத்திரை போட்டுக்கலாம். பேண்டப்ரசோல், சில அந்த மாத்திரைகள் இருக்குல்ல, ரேனிடிடின், அந்த மாத்திரையெல்லாம் ஒரு மாத்திரை போட்டுக்கிட்டே இருக்கனால தப்பே இல்லை. குறைஞ்ச டோஸில் ஒரு மாத்திரை டெய்லி காலைல காலைல ஒரு மாத்திரை இருபது மில்லிகிராமில் பேண்டப்ரசோல் போட்டிங்கன்னா சாயங்காலம் வரைக்கும் ஒரு நாள் முழுசும் அந்த நாற்பது பர்சன்ட் ஆசிடை குறைச்சிரும். உங்களுக்கு அந்த பிரச்சனை வராது. உணவையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா வராது. ஒரு ரெண்டு மூணு மாதமாக இருக்கனாலே உங்களுக்கு அது அசிடிட்டி தான். பசியும் இல்லாமல் அந்த மாதிரி அசிடிட்டி இருக்குன்னா ஏதாவது வேறு ப்ராப்ளம் இருக்கலாம், யாராவது ஒரு டாக்டர்கிட்ட காட்டி மருந்து எடுத்துக்கலாம். மற்றபடி ரேனிடிடினோ பேண்டப்ரசோலோ போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. உணவுப் பொருட்கள் நம்ம எல்லாரும் மாதிரி நம்ம சாப்பிட்டு பழகக்கூடாது. அந்த நீங்கள் காரம் சொல்கிறீங்களே அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். சாப்பிட்டாலும் அப்படியே சாப்பிட்டாலும் நைட்டு சாப்பிடக்கூடாது. நைட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நெஞ்சுக்குள்ளே அடைக்கிற மாதிரி, காந்துற மாதிரி, நெஞ்சு வலி வர்ற மாதிரிலாம் அந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் இருக்கும்.